இது IN4NETின் சமூக பார்வை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், tamilnadu டோட மகளிர் அணி congress பொறுப்பிலிருந்து நடிகை nagma விலக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இது சம்பந்தமான ஒரு சின்ன தகவலை தான் இன்னைக்கு நம்ம ஷேர் பண்ணிக்க போறோம். நடிகை nagmaவை பத்தி சொல்லணும் அப்படின்னா 1990களில் tamil cinemaவில் ஒரு முக்கிய இடத்துல இருந்தவங்க தான் நடிகை nagma. சூப்பர் ஸ்டார் உட்பட நிறைய பேர்த்தோட அவங்க ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்காங்க. ரொம்ப சமீபமா ஒரு 10-15 வருஷங்களா தான் அவங்க அரசியல்ல இருக்காங்க. அரசியல்ல congressல ஒரு முக்கியமான இடத்துல இருக்காங்க. அதாவது அகில இந்திய மகளிர் அணி congress பொதுச் செயலாளராக இருக்காங்க நடிகை nagma. இது தவிர அவங்களுக்கு tamilnadu, pudhucherry என 2 மாநிலங்களோட பொறுப்பு கொடுக்கப்பட்டிருந்துச்சு. இப்ப congress தலைவர் rahul ghandhi வந்து ஒரு சின்ன மாற்றம் பண்ணியிருக்காரு. அது என்ன அப்படின்னா, அவங்க இனிமேல் pudhucherry, Jammu kashmir இந்த 2 மாநிலங்களோட பொறுப்புகளை பார்த்துக்கிறட்டும், tamilnadu டோட பொறுப்புல இருந்து நடிகை nagmaவை விலக்கியிருக்காரு. இதற்கு பதிலாக ஃபாத்திமா ருஸ்னா நியமிக்கப்பட்டிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் நடிகை kushboo 2-3 வருஷமா congressல இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு ஒரு பெரிய பதவி இதுவரைக்கும் கொடுக்கப்படாதது மற்றொரு பக்கம் ஒரு வருத்தத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு அவங்களுடைய ரசிகர்களுக்கு.
கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.